நிறங்களை அறிந்து கொள்வோம். பச்சை கிளி பச்சை நிறம். கொத்தமல்லி பச்சை நிறம். ஆலமரம் பச்சை நிறம். பச்சை மிளகாய் பச்சை நிறம். இவைகளெல்லாம் என்ன நிறம்? பச்சை நிறம். ரோஜாப்பூ சிவப்பு நிறம். தக்காளி சிவப்பு நிறம். ஸ்ட்ராபெரி சிவப்பு நிறம். இரத்தம் சிவப்பு நிறம். இவைகளெல்லாம் என்ன நிறம்? சிவப்பு நிறம். எலுமிச்சை மஞ்சள் நிறம். சூரியன் மஞ்சள் நிறம். செவ்வந்தி பூ மஞ்சள் நிறம். சோளம் மஞ்சள் நிறம். இவைகளெல்லாம் என்ன நிறம்? மஞ்சள் நிறம். சர்க்கரை வெள்ளை நிறம். பல் வெள்ளை நிறம். பால் வெள்ளை நிறம். அன்னம் வெள்ளை நிறம். இவைகளெல்லாம் என்ன நிறம்? வெள்ளை நிறம். ஆடு கருப்பு நிறம். தார் கருப்பு நிறம். குடை கருப்பு நிறம். சட்டை கருப்பு நிறம். இவைகளெல்லாம் என்ன நிறம்? கருப்பு நிறம். தண்ணீர் குவளை நீல நிறம். மகிழுந்து நீல நிறம். சீப்பு நீல நிறம். சங்குப்பூ நீல நிறம். இவைகளெல்லாம் என்ன நிறம்? நீல நிறம். திராட்சை ஊதா நிறம். மாம்பழம் ஊதா நிறம். பலூன் ஊதா நிறம். பூ ஊதா நிறம். இவைகளெல்லாம் என்ன நிறம்? ஊதா நிறம். ஆரஞ்சு பழம் ஆரஞ்சு நிறம். ஜாங்கிரி ஆரஞ்சு நிறம். பருப்பு ஆரஞ்சு நிறம். பட்டாம்பூச்சி ஆரஞ்சு நிறம். இவைகளெல்லாம் என்ன நிறம்? ஆரஞ்சு நிறம். Thank you for watching. For more videos, subscribe to my channel.